ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ராணவ் வந்து கோவா கேங் கிட்ட மன்னிப்பு அவருடைய கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்டு போறாரு. அடுத்து சாச்சனா, நான் எப்படியாவது இந்த பொம்மை டாஸ்கில் ஜெயிச்சே ஆகணுன்ற மாதிரி ஒரு பக்கம் சாச்சனா, இன்னொரு பக்கம் ஜெஃப்ரி, பயங்கரமான திட்டமிடல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அடுத்து ஸோ இந்த வாரம் ஓட்டிங்கில் என்னென்ன நடந்துட்டு இருக்கு அஃபிஷியலில் அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உட்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த லைக் போட்டுருங்க மக்களே. நீங்கள் லைக் போட்டால் தான் பல பேருக்கு ரெக்கமெண்டேஷன் ஆகும். நூறுலேருந்து இரநூறு பேருக்கு மேலே போய் சேரணும்னா அதுக்கு நீங்கள் உதவி பண்ணால் மட்டுமே உண்டு. ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு ஸோ ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ராணோ ரயன் தீவிரமான பிரச்சனை போச்சு, நிறைய விஷயங்கள் நீ கழுத்தை பிடிச்ச வயித்தை பிடிச்சன்ற மாதிரி இஷ்யூ இருக்குது. ஸோ வெளியே உட்காந்துட்டு கோவா கேங் கார்டன் ஏரியாவில் சாப்பிட்டு இருக்கும்போது நேராக வர ராணோ உட்காந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜாக்லின், சரி நீங்கள் வந்து இடுப்பை பிடிச்சது வயித்தை பிடிச்சது பேசுகிறீங்களே, என் கழுத்தை பிடிச்சது நீங்கள் ஏன் பேசலை அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்குறாரு. நியாயமான கேள்வியாக தான் எனக்கு படுது. அதுக்கு ஜாக்லின் என்ன சொல்லியிருக்கணும், அவன் பிடிச்சதும் தப்பு தான் அப்படின்றத சொல்லிட்டு இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க வந்து. அது வந்து எனக்கு கரெக்டாக வந்து ராயன் கிட்ட நீ கழுத்தை பிடிச்சதும் கேட்டாங்களான்னு எனக்கு தெரியல, அது கேட்டிருக்கணும் நல்லா, அது கேட்கல அப்படின்றத நான் ஒத்துக்கிறேன். இப்போ என்ன பண்ணோம், ஜாக்லின் சொல்கிறாங்க, நீ அவன் நீ தான் ஃபஸ்ட்டு போய் அவளை பிடிச்ச, நீ பிடிக்காம இருந்தால் அவன் வந்து கழுத்தை பிடிச்சிருப்பாளா, ஸோ நீ பிடிக்காம இருந்தால் கழுத்தை பிடிச்சிருப்பாங்களான்றது பாயிண்ட் கிடையாது ஜாக்லின். ஸோ அவர் போய் பண்ணாரு, நீங்கள் ரிமூவ் பண்ணுறதுக்காக போனீங்க, ஓகே அதுதான். ஸோ இவர் பண்ணதும் தப்புன்ற கேட்டகரியில் தான் வருமே தவிர்த்து நீ பண்ண நான் பண்ணன்ற மாதிரி அதை டைல்யூட் பண்ணக்கூடாதுன்றது தான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. அந்த இடத்துல ஜாக்லின்லாம் எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாங்க. ஸோ அப்போ ஜெஃப்ரியுமே சொல்லிடுவார், ஸோ உன்னை கேட்டால் எனக்கு நான் யார் பிட்டுக்குள்ளே போனது நீ தான், நான் தான் தள்ளி விட்டேன்ற ஓப்பனாக ஒத்துக்கிறார். நான் பிட்டுக்குள்ளே தள்ளி விட்டது நான் தான் அப்படின்றதையும் ஜெஃப்ரி சொல்லிட்டு, எனக்கு வந்து நீ அவ்வளோ ஆஷா ஹோல்டு பண்ணிட்ட, டைட்டாக ஹோல்டு பண்ணிட்ட, என்னை ரிலீஸ் பண்ணுறதுக்கு எதுவுமே தெரியாமல் தான் நான் அந்த பிட்டுக்குள்ளே உன்னை தள்ளி விட்டனே, அதுக்கப்புறம் தான் ராயன் வந்து என்னை ரிலீஸ் பண்ணா இதெல்லாம் பண்ணா, அதனால தான் இந்த இன்சிடென்ட்டே நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி எக்ஸாக்ட் சினாரியோ. ஸோ எனக்கு வலிச்சுது, என்னால் இப்போ இது ரிலீஸே பண்ண முடியல, ஸோ வேறு வழி இல்லாமல் தான் நான் பண்ணேன்றதை ஒரு பக்கம் ஜெஃப்ரியும் ஒத்துக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து ராணவ சரி ஓகே சாரி மன்னித்து விடுங்கள் ஐயா, மன்னித்துருங்க அப்படின்ற மாதிரி அவரும் ஒரு கிளாரிஃபிகேஷனும் கொடுத்துட்டு ஸோ அந்த இவங்க பக்கமும் கேட்டுக்கிட்டு ஒரு சாரி சொல்லிட்டு போயிட்டாரு. பட் அது பல பேருக்கு என்ன ட்விஸ்ட் போயிட்டு இருக்குன்னா, ராயன் தான் தள்ளி விட்டாரு அப்படின்ற மாதிரி. ஸோ அது ஒரு ரோலிங்கில் தான் உழுவாங்க அந்த பிட்டுக்குள்ளே, இப்படி ரோலிங்கில் வந்து தான் அந்த பிட்டுக்குள்ளே விழுந்தது. ஓகே, ஸோ அது பார்க்கும்போது நமக்கு தான் தெரியும். ஆனால் இன்டென்ஷன் வாஸ் ஜெஃப்ரி, ஜெஃப்ரி தான் அந்த ஃபோர்ஸில் தள்ளன்றது அவரே ஒத்துக்கிறார் வாய்ப்பட. அப்போ ராயன் மேலே போட முடியாதுல்ல, யார் சொன்னாரோ அவரே ஒத்துக்கும் போது அவருடைய கணக்கில் தானே ஏற்கப்படும் அப்படின்றது தான் பாயிண்ட். ஓகே, ஸோ இது ஒரு பக்கம் பேசி முடிவாகுது. அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா, சாச்சனா ஒரு பக்கம் சிவகுமார் வந்து ஜெஃப்ரி கிட்டே நீ எந்தெடு நான் உந்தெடு அப்படின்ற மாதிரி நம்ம டாப் டூ வரையும் போகலான்னு டீல் போட்டார். இப்போ சாச்சனா வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீ சிவாதெடு, ஓகே அருண் தான் நான் எடுக்கிறேன், அருண் உந்து எடுப்பாருன்ற மாதிரி அங்கே ஒரு டீலிங் போட்டு இப்படி ஒரு பக்கம் சாச்சனாக்கு எப்படியாவது இந்த வாரம் நாமினேஷன் பாஸை வாங்கிடணுன்ற மாதிரி திட்டம் போறாங்க. இதுல என்னன்னா அவங்களோட திட்டம் மல்டிபிள் திட்டமா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஜெஃப்ரி கிட்ட வந்து நீ எந்த எடு நான் உந்த எடுக்கிறேன்றாங்க. அடுத்து சிவகுமார் கிட்ட போய் ஒரு டிஸ்கஷன் பண்ணிட்டு சிவகுமார் கிட்ட இந்த மாதிரி ஒரு டிஸ்கஷன் போயிட்டு பிளான் பண்றாங்க. அங்கிருந்து நேராக முத்துக்குமார் கிட்ட போறாங்க. முத்துக்குமார் கிட்ட போயிட்டு ஒரு பிளான் பண்றாங்க.
அப்போ முத்து சொல்கிறாரு ஜெஃப்ரி ஜெஃப்ரின்னும் போது நான் ஜெஃப்ரி எப்படியாவது வெளியே தூக்கிடணும் போலயே. ஸோ அவர் ஐடியா கொடுக்குறாரு. ஸோ நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட்டாக வருவீங்களா, ராணவியும் முத்துவையும் சப்போர்ட்டாக வரீங்களா அப்படின்ற மாதிரி கூப்பிட்டுக்கிறாங்க. ஸோ ஜெஃப்ரியை வேல்டு பண்ணி, ஏன்னா ஜெஃப்ரி வந்து சாச்சனாவை அட்டாக் பண்ணோன்னு தான் இருக்கான். ஸோ நம்ம ஜெஃப்ரியை காலி பண்ணிட்டா நமக்கு ஈஸி ஆயிரும்ன்ற மாதிரி சாச்சனா ஒரு பக்கம் திட்டம் போகிறாங்க. இங்கே வெளியே ஜாக்லின் உட்காந்துட்டு ராணவ இவர்கிட்ட சொல்கிறாங்க, ஜெஃப்ரி கிட்ட, எனக்கு ரெண்டு பேரும் இந்த டாஸ்க்கை ஜெயிக்கணும்டா, ஒன்று நீயே இல்லை அருண், எனக்கு சிவாபுரவும் ஜெயிக்கக்கூடாது சாச்சனாவும் ஜெயிக்கக்கூடாது, இல்லை எனக்கு துளி கூட விருப்பம் இல்லை, எனக்கு சுத்தமாக விருப்பம் இல்லைன்றதை ஓப்பனாக சொல்கிறாங்க. உடனே ஜெஃப்ரி சொல்கிறான், நான் தான் அவளை நாமினேட் பண்ணியிருக்கேன், அப்புறம் நானே சேவ் பண்ணுவேனா, அதுக்கு விட்டு கொடுத்துருவேனா போது கரெக்டு தானே, நான் சேவ் பண்ணோன்னு முடியாது விட முடியாதுன்ற மாதிரி ஜெஃப்ரி ஒரு பக்கம் இருக்கான். இதுக்கு நடுவில் நிறைய டீல் போட்டு என்ன பண்ணிட்டாங்க, அருண் கிட்ட போய் டீல் பேசலாம் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணுறாங்க, சாச்சனா இந்த ரவுண்டில் எலிமினேட் பண்ணிடலாம்னு திட்டம் போடுறாங்க. ஸோ அதுக்கு ஜாக்லின், ரயான், ஜெஃப்ரிலாம் போயிட்டு அருண் கிட்ட பேசும்போது, அருண் இந்த ரவுண்டு நீங்கள் மூணு பேர் மாற்றி மாற்றி பொம்மையை எடுத்துங்க, சாச்சனா எலிமினேட் ஆகிட்டோம், ஸோ அது ஜெஃப்ரி இல்லை வேறு யாராவது ஜெயிச்சுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அருண்ல என்னால் முடியாதுப்பா, அந்த பொண்ணு டிஸ்பிரேட்டாக இருக்கா, போன ரவுண்ட்லேயே அந்த பொண்ணை காப்பாற்றினதே நான் தான், என் மேலே வந்து விழுந்திருப்பா, கை கையெல்லாம் கொடுத்து நான் காப்பாற்றி விட்டுருக்கேன், ஸோ நான் போய் எனக்கு இந்த இது நாமினேஷன் ஃப்ரீ பாஸும் வேண்டாம், எதுவுமே வேண்டாம், நான் விட்டு கொடுக்க தான் போகிறேன் இந்த ரவுண்டு, நான் விளையாட போகிறதில்ல பெருசாக, நான் எலிமினேட் ஆனாலும் பரவாயில்லன்ற மாதிரி அவருடைய ஸ்டாண்டில் ஒரு பக்கம் இருக்காங்க. இவங்க பேசி என்ன தான் ட்ரை பண்ணாலுமே அருண் அவருடைய ஸ்டாண்டில் இருக்காரு, நான் விளையாட போவது இல்லை, நான் விட்டு கொடுக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் நடக்குது. இது இந்த பக்கம் டிஸ்கஷன். அதுக்கப்புறம் நிறைய டிஸ்கஷன், அதில் கலாய்ச்சி ஒரு பக்கம் ஜெஃப்ரி உஷாராக இருக்கான், என்ன இருந்தாலும் கண்டிப்பாக ஆப் இருக்குன்ற மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுத்துறான். என் பொம்மை உள்ளே போச்சுன்னா சச்சினா உன் பொம்மை உள்ளே போகும், இல்லைன்னா நான் போக மாட்டேன் அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டு ஆளுக்கு ஆளுக்கு ஒரு திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அதில் குறிப்பாக சாச்சனா எல்லா சைடும் போட்டுட்டு இருக்காங்க, யார் சரிப்பட்டு வருவாங்கன்னு, எப்படியாவது தட்டி தூக்கிடணும்ட்டு. எனக்கு என்ன தோணுதுன்னா, ஸோ இந்த வாரம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் சாச்சனா கொடுத்து சேவ் பண்ணி ரெண்டு வாரம் உட்கார வச்சிடலான்னு பிளான் போட்டிருக்கீங்களா channel Bigg Boss team and Vijay Sethupathi sir, இந்த ஒரு திட்டத்தை போட்டிருக்கீங்களான்ற ஒரு கேள்விக்குரிய ஒரு டவுட் வருது. இது ஒரு பக்கம். சரி, அன்அஃபிஷியல் இது அஃபிஷியல் ஓட்டிங் லிஸ்ட்டில் யார் யார் எந்த இடம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஷாக் ஆயிருவீங்க மக்களே, அதுதான் அதிர்ச்சிகரமான சங்கம். First place Jacqueline. சரி, அது கூட விடுங்க. ரெண்டாவது பிளேஸ் யார் தெரியுமா? மஞ்சுரி. மூணாவது பிளேஸ் ராயன். வேற மாதிரி இருக்குல்ல, ஜாக்லின், மஞ்சரி, ராயன் தான் அஃபிஷியலில் first three places. Danger zone யார் தெரியுமா? அதுதான் அல்டிமேட். யாருன்னா சத்யா. சத்யா இல்ல, இது சத்யா கீழே ரஞ்சித், ரஞ்சித்து கீழே சிவகுமார் அப்படின்றது தான் இருக்குது. ஸோ அப்போ இந்த வாரம் ரெண்டு லட்டு தின்ன ஆசையா, அந்த ரெண்டு லட்டும் மூணு மிக்சர்லேருந்து போவாங்களா அப்படின்றதான் கேள்வி. அப்போ இந்த வாரமும் சாச்சனாவோட எலிமினேஷன் இல்லை அப்படின்றது தான் யதார்த்தமாக தெரிகிறது. பார்ப்போம் இன்னைக்கு எதனா மாற்றங்கள் நடக்குதா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்த்தா தான் நமக்கு தெரியும். மறக்காமல் சேனலோட இணைஞ்சிருங்க, அல்ல லைக்கை போட்டுருங்க மக்களே. பல பேர் லைக்கு போடாமல் பார்க்குறீங்க. ஸோ லைக்கு போட்டிங்கன்னா நல்லா தான் இருக்கும், ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். அப்படியே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்திருங்க. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.